வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரஞ்சன்குடி கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த ரஞ்சன்குடி கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ரஞ்சன்குடி கோட்டை யாரால கட்டப்பட்டது, அதுக்கப்புறம் அந்த கோட்டையை யார் யாரெல்லாம் ஆட்சி செஞ்சாங்க, எத்தனை பேர் கைமாறி இந்த கோட்டை வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட போச்சு, என்னென்ன போர்கள்லாம் சந்திச்சிச்சு, இப்படி பல வீடியோக்கள் வந்து நம்ம இந்த ரஞ்சன்குடி கோட்டையை பத்தி போட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ரஞ்சன்குடி கோட்டையில் இருக்கக்கூடிய மரண கிணறை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒவ்வொரு கோட்டையிலும் அந்த கோட்டையை ஆளக்கூடிய மன்னர் அங்க இருக்கக்கூடிய கைதிகளுக்கு ஒவ்வொரு விதமான தண்டனைகள்லாம் கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, நம்ம போன வாட்டி போன திண்டுக்கல் மலைக்கோட்டையில பாத்தீங்கன்னா, அந்த பாதாள சிறைக்குள்ள அடைச்சு வச்சு கொடுமைப்படுத்துவாங்க. அதாவது அந்த மூச்சு காத்து கூட மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு ரொம்ப இறுக்கமான இடத்துல போட்டு டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்ற வீடியோலாம் நம்ம போட்டிருக்கோம். அந்த வகையில பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய இந்த ரஞ்சன்குடி கோட்டையில என்ன விதமான தண்டனைகள் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வீடியோல பாத்துட்டு இருக்கோம் இல்லையா, இது வந்து ஒரு மரண கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிறை கைதிகள், தப்பு பண்ணவங்க, தண்டனைக்குரியவங்க, அவங்க எல்லாரையும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மரண கிணறுக்குள்ள போட்டுருவாங்களாம். கிணறு எப்படியாவது மேலே ஏறி வந்துட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா, அங்கதான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அந்த கிணறு முழுக்க முதலைகளால நிரப்பப்பட்டிருக்கும். தப்பு பண்ணவங்க யாரா இருந்தாலும் இந்த கிணத்துக்குள்ள போட்டுருவாங்க. அது வந்து அவங்க அந்த முதலைக்கு இரையாக்கப்படுறாங்க. இந்த மாதிரி கடுமையான தண்டனை முறைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா தவறுகள் ரொம்பவே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் இப்ப இல்லாதனால தான் ஆளாளுக்கு ஆட்டம் போட்டுட்டு திரியிறாங்க. இந்த மரண கிணறுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய பாதாள அறை இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான். இந்த இடத்துக்குள்ளேயும் போய் நிறைய பேர் பேரெல்லாம் எழுதி அசிங்கம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதனாலதான் வந்து இப்ப இந்த இடம் வந்து பூட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. உள்ள பார்த்தீங்கன்னாலே பயங்கரமா இருக்கும். பாரு, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் உள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வழியா போய் தான் அந்த மரண கிணறை அடைய முடியும். இந்த பாதாள அறை வழியா போக முடியாம வேற எப்படி போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதாள அறைக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா இந்த மசூதி இருக்கும். இந்த மசூதிக்கு ரைட் சைடு போனோம் அப்படின்னா ஒரு சின்னதா ஒரு கேப் தெரியுது பார்த்தீங்களா. இதுக்குள்ள போய் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அந்த வியூ வந்து ரொம்பவே நல்லா தெரியும். பார்த்தீங்களா, இதுதான் அந்த மரண கிணறு. இந்த மரண கிணறுக்கு போகக்கூடிய அந்த வழியும் வந்து தெரியும். அந்த கீழே ஒரு கேப் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வழியாக தான் போய் கூட்டிட்டு போய் மரண கிணறுக்குள்ள போடுவாங்க. மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த குற்றவாளியை அந்த மரண கிணறுக்குள்ள போடுறப்ப அதை வந்து சுத்தி நின்று எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த மரண கிணறை சுத்தி ஒரு சின்ன மேடை அமைக்கப்பட்டிருக்கு. ஒருத்தனை பார்த்து இப்படியும் தப்பு பண்ணலாம் அப்படின்னு நம்ம எப்படி யோசிக்கிறோமோ, அதே மாதிரி ஒருத்தனுக்கு கிடைக்கிற தண்டனையை பார்த்து இனிமே நம்ம அந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு மற்றவங்களும் நினைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மேடை அமைச்சு அவங்களும் சுத்தி நின்று அந்த மரணத்தை பார்க்கணும் அப்படின்ற விதத்துல அமைக்கப்பட்டிருக்கு. தண்டனைகள் கடுமையானதா தப்புகள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தண்டனை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்களே தப்பு பண்றதுனாலதான் நம்ம நாட்டுல தண்டனைகள் கடுமையா இருக்கிறதே கிடையாது. ரஞ்சன்குடி கோட்டையில் இருக்கக்கூடிய மரண கிணறை பத்தியும் அங்க கொடுக்கக்கூடிய தண்டனையை பத்தியும் இந்த வீடியோல பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.